வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பல விதமான மாற்றங்கள் நாளுக்கு நாள் வந்து கொண்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த PGTRB தேர்வில் சில கண்டுபிடிப்புகள் எல்லாமே நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கடினமாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுடைய கடினம். ஸோ கடினமாக இந்த தேர்வு நிறைய பேர் ஈஸி, எளிமை இப்படி எல்லாமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறான விஷயம். கண்டிப்பாக தேர்வுடைய கடினம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிகழப்போகுது. PGTRB எக்ஸாமில் நிறைய பேர்த்துக்கு பணி வாய்ப்பு கிடைக்க போகுது. கூடுதலான காலி பணியிடங்களை PGTRB ஆசிரியர் தேர்வு வாரியம் பிஜிடிஆர்பிக்கு இந்த ஆண்டு ஒதுக்க போகிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இந்த ஆண்டு கம்மியாக தாங்க வரும், அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் எல்லாமே செக் பண்ணியிருப்பீங்க அங்கங்கே. ஸோ ஆன்சர் கீஸை செக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய செக் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலிமா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கோச்சிங் சென்டர் வாங்கின புக்கில் இந்த கொஷின் தான் கொடுத்துருக்காங்க, இதான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அப்படி தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. ஸ்டாண்டர்டான புக்கு உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதை மட்டும்தாங்க அப்ஜெக்ஷனே தெரிவிக்க முடியும். மற்றபடி வேறு ஏதாவது நீங்கள் புக்கு, கோச்சிங் சென்டரில் கொடுத்த நோட்ஸு, கொஷின் பேங்க்கை வச்செல்லாம் தயவுசெய்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போடுறாங்க, அதெல்லாம் தவிர்த்திடணும். ஓகேங்களா? அதெல்லாம் டோட்டலாகவே வேஸ்ட்டு. கொஷின் பேங்க்கை வச்சு அப்ஜெக்ஷன் போடுறவங்களால ஒன்றுமே ஒரு மார்க்கு கூட வராது. ஓகேங்களா? ஸோ அதனால் கொஷின் பேங்க்ஸை வச்சு அப்ஜெக்ஷன் போடுறத தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் மீண்டும் வந்து திருத்தப்பட்ட ஆன்சர் கீஸ் வெளியிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவான கீஸ் மட்டும் தான் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மீண்டும் திருத்தப்பட்ட ஆன்சர் கீஸ் எல்லாமே விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் நிறைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ பிஜிடிஆர்பியில் மதிப்பெண்கள் கூடுதலாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வினாத்தாள் வந்து சில டைம் சில எக்ஸாம் சென்டரில் நிறைய பேர்த்துக்கு குளறுபடி, வினாத்தாள் மாறி போச்சு, இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்ததுனால அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வினாக்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ தவறான வினாக்களுக்கும் மதிப்பெண்கள் கண்டிப்பாக வழங்குவாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா தவறான வினாக்களுக்கு மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பிஜிடிஆர்பியில் கடின முயற்சியுடன் படித்த தேர்வுகளுக்கு கண்டிப்பாக தேர்வர்களுக்கு இந்த டைம் வந்து ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வந்துருச்சு. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்திங்கன்னா கடைசி இருபத்தாறு பத்தோட முடிச்சுக்கணும். பிஜிடிஆர்பியோடைய நிறைய பேருக்கு இதுதான் டவுட்லேயே இன்னமும் டவுட் நிலமையிலே தான் இருக்காங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே முடித்து தயாராக வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை பற்றின தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆன்சர் கீஸை பார்த்ததுக்கப்புறம் என்ன கட் ஆஃப் வரும், இதுதான் உங்களுக்கு வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலவரத்தில் உங்களுக்கு என்ன தான் இந்த கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு பணிக்கு போக முடியுமா அப்படின்றது தான். இப்போ ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கலாம். தொண்ணூத்தஞ்சு ஜென்ரலு, பிசிக்கு எண்பத்தஞ்சு, எம்பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு, எம்பிசி டிஎன்சி எண்பது, எஸ்சி எண்பது எழுபத்தஞ்சு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி அறுபது. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தஞ்சு, பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுபத்தாறு, எஸ்சி எழுபது, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தெட்டு. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து, பிசிக்கு எண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு, எம்பிசி மட்டும் டிஎன்சி எழுபத்தாறு டு எண்பத்தஞ்சு, எஸ்சி எழுபது, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தெட்டு. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு, பிசிக்கு தொண்ணூத்தொன்று, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு பிசி முஸ்லீமுக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எழுபத்தெட்டு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பிசிக்கு நூற்றி எண்பது, பிசி முஸ்லீமுக்கு எண்பத்தொன்று, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி மூணு, எஸ்சிக்கு எழுபத்தஞ்சு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி அறுபத்தைந்து. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பி பிசி முஸ்லீமுக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு தொண்ணூறு, எஸ்சிக்கு தொண்ணூ எண்பத்தஞ்சு, எஸ்சிஏக்கு எண்பது, எஸ்டிக்கு எழுபத்தெட்டு. ஸோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தினசரி மாறிக்கொண்டே தாங்க இருக்கும். எப்படி மாறுது அப்படின்றது தான். ஏன்னா நம்ம ஓவரால் சர்வே எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சர்வே லிஸ்ட்டில் வராங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் தினசரி மாறிட்டே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே வேண்டாம். ஒரு மதிப்பெண்கள் இரண்டு மதிப்பெண்கள் தான் மாறுமே தவிர பெரிய மாற்றங்கள் வராது. அதனால தான் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ஒரு மூணுலேருந்து நாலு மார்க் முன்ன பின்ன இருக்கலான்றதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த கட் ஆஃப் வந்துச்சுன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பல விதமான மாற்றங்கள் நாளுக்கு நாள் வந்து கொண்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த PGTRB தேர்வில் சில கண்டுபிடிப்புகள் எல்லாமே நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கடினமாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுடைய கடினம். ஸோ கடினமாக இந்த தேர்வை நிறைய பேர் ஈஸி, எளிமை இப்படி எல்லாமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறான விஷயம். கண்டிப்பாக தேர்வுடைய கடினம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிகழப்போகுது. PGTRB எக்ஸாமில் நிறைய பேர்த்துக்கு பணி வாய்ப்பு கிடைக்க போகுது. கூடுதலான காலி பணியிடங்களை PGTRB ஆசிரியர் தேர்வு வாரியம் பிஜிடிஆர்பிக்கு இந்த ஆண்டு ஒதுக்க போகிறாங்க.
ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இந்த ஆண்டு கம்மியாக தாங்க வரும், அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் எல்லாமே செக் பண்ணியிருப்பீங்க அங்கங்கே. ஸோ ஆன்சர் கீஸை செக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய செக் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலிமா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சிங் சென்டர் வாங்கின புக்கில் இந்த கொஷின் தான் கொடுத்துருக்காங்க, இதான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அப்படி தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. ஸ்டாண்டர்டான புக்கு உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதை மட்டும்தாங்க அப்ஜெக்ஷனே தெரிவிக்க முடியும். மற்றபடி வேறு ஏதாவது நீங்கள் புக்கு, கோச்சிங் சென்டரில் கொடுத்த நோட்ஸு, கொஷின் பேங்க்கை வச்செல்லாம் தயவுசெய்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போடுறாங்க, அதெல்லாம் தவிர்த்திடணும். ஓகேங்களா? அதெல்லாம் டோட்டலாகவே வேஸ்ட்டு. கொஷின் பேங்க்கை வச்சு அப்ஜெக்ஷன் போடுறவங்களால ஒன்றுமே ஒரு மார்க்கு கூட வராது. ஓகேங்களா? ஸோ அதனால் கொஷின் பேங்க்ஸை வச்சு அப்ஜெக்ஷன் போடுறத தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் மீண்டும் வந்து திருத்தப்பட்ட ஆன்சர் கீஸ் வெளியிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவான கீஸ் மட்டும் தான் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மீண்டும் திருத்தப்பட்ட ஆன்சர் கீஸ் எல்லாமே விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் நிறைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ பிஜிடிஆர்பியில் மதிப்பெண்கள் கூடுதலாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வினாத்தாள் வந்து சில டைம் சில எக்ஸாம் சென்டரில் நிறைய பேர்த்துக்கு குளறுபடி, வினாத்தாள் மாறி போச்சு, இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்ததுனால அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வினாக்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ தவறான வினாக்களுக்கும் மதிப்பெண்கள் கண்டிப்பாக வழங்குவாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா தவறான வினாக்களுக்கு மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பிஜிடிஆர்பியில் கடின முயற்சியுடன் படித்த தேர்வுகளுக்கு கண்டிப்பாக தேர்வர்களுக்கு இந்த டைம் வந்து ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வந்துருச்சு. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்திங்கன்னா கடைசி இருபத்தாறு பத்தோட முடிச்சுக்கணும். பிஜிடிஆர்பியோடைய நிறைய பேருக்கு இதுதான் டவுட்லேயே இன்னமும் டவுட் நிலமையிலே தான் இருக்காங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே முடித்து தயாராக வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை பற்றின தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆன்சர் கீஸை பார்த்ததுக்கப்புறம் என்ன கட் ஆஃப் வரும், இதுதான் உங்களுக்கு வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலவரத்தில் உங்களுக்கு என்ன தான் இந்த கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு பணிக்கு போக முடியுமா அப்படின்றது தான். இப்போ ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கலாம். தொண்ணூத்தஞ்சு ஜென்ரலு, பிசிக்கு எண்பத்தஞ்சு, எம்பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு, எம்பிசியோட டிஎன்சி எண்பது, எஸ்சி எண்பது எழுபத்தஞ்சு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி அறுபது. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தஞ்சு, பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுபத்தாறு, எஸ்சி எழுபது, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தெட்டு. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து, பிசிக்கு எண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு, எம்பிசி மட்டும் டிஎன்சி எழுபத்தாறு டு எண்பத்தஞ்சு, எஸ்சி எழுபது, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தெட்டு. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு, பிசிக்கு தொண்ணூத்தொன்று, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு பிசி முஸ்லீமுக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எழுபத்தெட்டு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பிசிக்கு நூற்றி எண்பது, பிசி முஸ்லீமுக்கு எண்பத்தொன்று, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி மூணு, எஸ்சிக்கு எழுபத்தஞ்சு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி அறுபத்தைந்து. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பி பிசி முஸ்லீமுக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு தொண்ணூறு, எஸ்சிக்கு தொண்ணூ எண்பத்தஞ்சு, எஸ்சிஏக்கு எண்பது, எஸ்டிக்கு எழுபத்தெட்டு. ஸோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தினசரி மாறிக்கொண்டே தாங்க இருக்கும். எப்படி மாறுது அப்படின்றது தான். ஏன்னா நம்ம ஓவரால் சர்வே எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சர்வே லிஸ்ட்டில் வராங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் தினசரி மாறிட்டே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே வேண்டாம். ஒரு மதிப்பெண்கள் இரண்டு மதிப்பெண்கள் தான் மாறுமே தவிர பெரிய மாற்றங்கள் வராது. அதனால தான் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ஒரு மூணுலேருந்து நாலு மார்க் முன்ன பின்ன இருக்கலான்றதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த கட் ஆஃப் வந்துச்சுன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.